இங்கே வருகை தந்திருக்கும் நமது வேலூர் போஸ்ட் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் நம்முடைய வேலூர் போஸ்ட் பப்ளிஷர் மற்றும் அஹ், வெளியீட்டாளர் அஹ், முரளி சார் அவர்களை நான் வந்து இந்த நேரத்தில் வாழ்த்த கடமைப்பட்டுள்ளேன். அஹ், நமது வேலூர் போஸ்ட் துவங்கி அஹ், மூன்று வருடங்களாக முடிந்து நாலாவது வருடம் அடியெடுத்து வைக்கிறது. இதில் பெரும் மகிழ்ச்சி என்னவென்றால், நமது மக்கள் அனைவருக்கும் ஆதரவு கொடுத்த முதல் நன்றி. அடுத்தபடியாக விளம்பரதாரர்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
நாலாவது ஆண்டு அடியெடுத்து வைக்க வைப்பது என்பது இந்த மாதிரி பத்திரிகைகளில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. சிலர் வந்து பத்திரிகை தொடங்குறாங்க, முதல்ல கலரில் போடுறாங்க, அப்புறம் வந்து விளம்பரம் குறையாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக போடுறாங்க. நம்ம அப்படி கிடையாது. வாசகர்களுக்காக எப்போ லாபமோ நஷ்டமோ வாரம் ஞாயிறு ஆனால் வந்து நம்ம பத்திரிக்கை வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். கிடைக்கிற வகையில் சாரு முரளி சார் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்ற மற்ற பத்திரிகைகள் வந்து இலவச பிரதினாலே ஒரு அதுனாலே ஒரு ஓரங்கட்டி நம்ம வந்து போட்டி போடுற மாதிரி இருக்குது. நம்ம செய்திகளும் சரி, விளம்பரம் சரி, விளம்பரம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நம்ம வந்து வாரத்துக்கு ஒன்று ரெண்டு விளம்பரமாவது பிடிச்சிடுறோம். அது வந்து சாருக்கு வந்து அது பெரிய ஒன்றும் லாபம் ஒன்றும் ஈட்டாது. அவர் வந்து ஒரு கொள்கைக்காக சரி வாரம் வாரம் நம்ம போட்டே ஆகணும், சிலருக்கு நம்ம வாசகர்கள் வந்து காத்து காத்து வைக்கக்கூடாது என்பதற்காக அவர் பண்ணுறாரு. நானும் வந்து முயன்ற அளவு என் நண்பர்கள் வட்டம் இது நான் இதில் வர முன்னே வந்து எனக்கு இவ்வளவு ஆட்க பழக்கம் கிடையாது. இது வந்த பிறகு வேலூர் போஸ்ட்டு நான் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற வகையில் எனக்கு வந்து எனக்கு வந்து நிறைய நண்பர்கள் இப்போ கிடச்சிட்டாங்க. தொழில் தொழில் ரீதியாகவும் எல்லாம் வியாபார பெருமக்கள் நிறைய கிடச்சிருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து அடுத்து வந்து பத்தாவது ஆண்டை நோக்கி பயணிக்கணும் என்பது என்னுடைய கருத்து. நானும் என்னால் முடிஞ்ச அளவு எஃபெக்ட் போடுவேன். என்னுடைய உழைப்பை வந்து மெயினாக இதில் தான் போடுறேன், வேறு எந்த தொழிலும் கிடையாது எனக்கு. அந்த மாதிரி இருக்கிற இது இந்த வாய்ப்பு கொடுத்த சார் முரளி சார் அவர்களுக்கும் விமல் சார் அப்பப்போ எதனா எதனா கருத்து கேட்டால் சொல்லுவார். அதே மாதிரி தான் நம்ம எப்படி பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணுவார். இங்கே தம்பி நல்ல கண்ணு அது மாதிரி ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் எதிர இருக்கிற ஏஜென்ட் ரெண்டு பேருமே நான் பத்தாண்டு இருபதாண்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே அவங்க பழக்கம் எனக்கு. என்ன எல்லா பெருமக்களும் வந்து ஒன்றா கூடியிருப்பது மிக்க மகிழ்ச்சி. நான் இதோட மு உரையை முடிச்சுக்கிறேன். மற்றவங்களுக்கும் வந்து வாய்ப்பு வழங்கணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மிகவும் இனிமையான தருணம், யாரும் எதிர்பார்க்காத தருணம் இது. அவரே ஒரு சில நேரம் சொல்லியிருக்காரு, எவ்வளோ நாள் போதோ போகட்டும் அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலே இவ்வளோ நாள் நல்லா சந்தோஷமாக போயிருக்கு. தவறாமல் நடந்து வந்தது பெரிய விஷயம். சொன்ன அவர் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் மாதத்துக்கு ஒன்று வாரத்துக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வாரம் போடாமல் மாதத்துக்கு ஒன்று ரெண்டுன்னு போடாமல் நம்மளது எந்த இது இருந்தாலும் க தவறாமல் வாரம் தவறாமல் வர்றதுன்றது பெரிய விஷயம். ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோடு செய்கிறதுக்காக சாருக்கு உண்மையிலேயே ரொம்ப அது கடமைப்பட்டிருக்கோம். என்ன சார் சொன்ன மாதிரி பத்துன்றது இல்லாமல் அவருடைய நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எல்லாரோட ஒத்துழைப்போட நடக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
வேலூர் போஸ்ட் எல்லா அனைவருக்கும் வணக்கம். இந்த வேலூர் போஸ்ட் துவங்கி மூணு ஆண்டு நிறைவு பெற்று நாலாம் ஆண்டு துவக்க நாளாக நம்ம கொண்டாடுகிறோம். மேலும் வார வாரம் நான் வேலூர் போஸ்ட்டு வாசிக்கிறேன். எல்லா விளம்பரமும் எல்லா நியூஸும் உள்ளபடியே உள்ளது. நம்ம எல்லாம் அந்த நியூஸ் எல்லாம் இந்த வேலூர் போஸ்ட்லையும் வருகிறது. இதை பார்க்கும்போது மிகவும் நன்றாக உள்ளது. ஆகவே வேலூர் போஸ்ட்டை நம்ம மறுபடியும் மேலும் மேலும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நமது வேலூர் போஸ்ட் மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது வேலூர் போஸ்ட் பத்திரிகையுடைய ஆசிரியரும் வெளியீட்டாளரும் திரு முரளி சார் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். அடுத்தபடியாக நம்மள்ட்ட பயணித்துக் கொண்டிருக்கும் திரு செல்லப்பனையன் சார் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரு ராம்நாத் சார் அவர்களுக்கு வணக்கம். கோகன் அவர்களுக்கு வணக்கம். நமது வேலூர் போஸ்ட் பத்திரிகை தொடங்கி மூணு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. நான்காவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நான்காவது ஆண்டு அடியெடுத்து வைப்பதில் நாங்கள் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா, முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொண்டு போவோமா சில விஷயம், எந்த ஒரு தொழிலாகட்டும் எந்த ஒரு முயற்சியாகட்டும் நம்ம வெற்றி அடையணும் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த வகையில் நம்ம வேலூர் போஸ்ட் பத்திரிக்கை நாங்கள் கண்ட கனவை விட அதிகமாக போயிருக்கு. அதற்கு முதலில் வேலூர் மக்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த விளம்பர நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வேலூர் போஸ்ட் பத்திரிக்கை நீங்கள் படிக்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன் அப்படின்ற பார்த்தீங்கன்னாக்கா, தின பத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கே பார்ப்பீங்க. சரி, அன்றைக்கோட அந்த பத்திரிக்கை வந்து மடித்து வைப்பீங்க. பட்டு வீக்லி நியூஸ் பேப்பர் வாரம் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு உண்டான முக்கியமான விஷயங்களை நாங்கள் எங்கள் பத்திரிகையில் கொடுத்துருக்கோம். இதை நிறைய வாசகர்கள், நண்பர்கள் எனக்கு காதுபட என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா, சார் உங்கள் பத்திரிக்கையுடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நாங்கள் வந்து மிஸ் பண்ணதை கூட உங்கள் பத்திரிக்கையில் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்றது. அதை கேட்கும் போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, ஒரு வாரம் விடுபட்ட விஷயத்தை கூட அவங்க வந்து எங்கள் பத்திரிக்கை மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் நம்ம வேலூர் போஸ்ட் பத்திரிகையில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், முக்கியமான என்னென்ன தகவல்கள் கொடுக்கலாம் மக்கள்கிட்ட சென்றடைகிறதுக்கு. நம்ம பத்திரிகையை வந்து இன்றைக்கும் போகிற இடத்த எவ்வளோ இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா விளம்பர நிறுவனம் கூட நம்மளுக்கு க கேட்குறாங்க, உங்கள் பத்திரிக்கை பார்க்குறோம். அதே போல் மக்களுக்கு நாங்கள் கொடுக்குற பத்திரிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்றடைகிற ஒரு பக்கம் இருந்தாலும் பிடிஎஃப் மூலியமாக, அதாவது எல்லாருக்குமே அவங்கவுங்க மொபைல் மூலியமாக பிடிஎஃப் மூலியமாக நாங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். அதன் மூலியமாக நிறைய எங்களை வாழ்த்துக்கள் தெரிவிக்காங்க. இந்த மூன்றாவது ஆண்டு முடிஞ்ச முடிஞ்ச இந்த விஷயம் நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லும் போதே வந்து வாழ்த்துக்கள் நிறைய பேர் கூறினாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இதை பற்றி சொல்லும் போதே வந்து இன்னும் மேலும் மேலும் வேலூர் போஸ்ட் வந்து இதே போல் அடுத்தடுத்த ஆண்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து அது தொடர்ச்சியாக பயணிக்கணுன்றது எங்களுடைய ஆசை. என் கூட இருக்கிற மக்கள் நீங்களும் ஆதரவு கொடுக்கணும், விளம்பரதாரங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அதே போல் நம்முடைய பத்திரிகையுடைய அடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் நாங்கள் எடுத்துருக்கிறோம். என்னென்ன முறையில் வந்து மக்கள்கிட்ட சென்றடைகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், எந்த வகையில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதிவில் கூட நீங்கள் கொடுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விளம்பரங்கள் மற்றும் செய்திகள் நீங்கள் அனுப்புறதுக்கு கூட நாங்கள் மின்னஞ்சல் வழியாக நிறைய விஷயங்கள் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா. அது மூலியமாக வந்து மக்கள் நீங்கள் நேரடியாக என்கிட்ட வந்து விலை கொடுக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. வேலூர் போஸ்டுடைய அடுத்த ஆண்டில் இதே போல் இன்னும் சிறப்பாக நாங்கள் வந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே போல் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இங்கு எனது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் போஸ்ட் ஆரம்பித்து கரெக்டாக மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷத்துக்கு நம்ம போகிறோம். இது வந்து நம்ம நினச்சி பார்க்கும்போதே எனக்கு அடிப்படையில் ஒரு மலைப்பு தெரியுது. நான் பேப்பர் ஆரம்பிக்கிற எனக்கு பேப்பர் ஆரம்பிக்கிற தருணத்தில் நாங்கள் பிளான் பண்ணும்போதே கூட சில நண்பர்கள் இருந்தாங்க. அந்த நண்பர்கள் எல்லாமே எங்கள்கிட்ட வார வாரம் நாங்கள் ரெகுலராக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு நாள் நெருங்க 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 வந்து எல்லாருமே விலகி போனாங்க. பர்சனல் ஃப்ரெண்ட்ஸு இந்த பேப்பர் ஆரம்பிக்கிறதுக்கு வெவ்வேறு ஊரில் இருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து ஏதாவது இது நியூஸ் பேப்பர் ஆரம்பிக்கிறதுன்றது எனக்கு இருபது வருஷ கனவு. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இருபது வருஷமாக இந்த பேப்பர் ஆரம்பிக்கணுன்றது இடையிலே சர்வீஸில் இருக்கும்போதே ஒரு பிளான் பண்ணேன். பட் அப்போ நடைமுறையில் சாத்தியப்படல. சர்வீஸ்லேயே கண்டினியூ பண்ணேன். ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா சரி நம்ம இனிமேலும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி ஆரம்பிச்சு, சரி நம்ம கனவு நிறைவேற்றிடுவோம். அது சக்ஸஸ் லாங் டேர்மில் போதா ஷார்ட் டேர்மில் போதா எதுவுமே நமக்கு வந்து அதை பின்னாடி பார்த்துக்கலாம். அது காலத்தோட சூழ்நிலையோடு நம்மளும் சேர்ந்து போயிடலான்ற நினப்பில் வந்து பத்திரிக்கை துணிஞ்சு தான் ஆரம்பித்தேன். எத்தனை நாள் போகுதுன்னு போனேன். பட் அதிர்ஷ்டவசமாக கடவுள் கிருபையால் வந்து இது மூணு வருஷம் முடிஞ்சிருக்கு. மூணு வருஷம் முடிஞ்சதுன்றது பல பல பேர் கூட இருக்கிறவங்களே நான் எத்தனை நாள் நடத்துவான்னு நினச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே என்கிட்ட சொன்னது வந்து பரவாயில்ல சக்ஸஸ்ஃபுல் பண்ணிக்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ சர்வீஸில் இருக்கும்போது பத்திரிகையில் சொல்லுவாங்க வெளியே ரிட்டையர் ஆனது ஆரம்பிக்க போகிறேன்ட்டு. ஆனால் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஆரம்பிச்சது கிடையாது. எல்லாம் பேச்சோடு தான் நிறுத்துவாங்க. அதுதான் இவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க பட் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. அது வந்து ஒரு பக்கம் எனக்கு பெருமையாக இருந்தால் கூட பட் வந்து பட் இது பெரிய ப்ராசஸ். நியூஸ் பேப்பர் நடத்துன்றது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. லாபமோ நஷ்டமோ இன்ன வரைக்கும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இந்த பேப்பர் வந்துடணும். விளம்பரம் இருக்கோ இல்லையோ அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது.
நம்ம வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்றது. பட் ஒரு கால ஓட்டத்தில் வந்து அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது. செகண்ட், எனக்கு பெரிய பத்திரிகைலாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எந்த அளவுக்கு எங்கேயோ இருந்தவங்க வந்து இன்றைக்கி எந்த லெவலில் கீழே இருக்கிறாங்கன்றது வந்து. ஸோ ஒரு காலத்தில் வந்து இந்த இந்த மாதிரி வீக்லி பேப்பர் மட்டும்தான் சர்வைவ் ஆகும். இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி பேப்பர் மட்டும்தான் சர்வை ஆகும். ஸோ அந்த சர்வைவலுக்கு வந்து நம்ம நம்ம தயாராகணும், நம்ம தயாராக அந்த ஒரு ரீச்சில் போகணும். பட் இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது எனக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பேப்பர் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பூர்வாங்கமாக நான் பல நண்பர்கள்ட்ட, பல ஊரில் இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இனிஷியலாக பண்ணக்கூடிய பண்ண முடியாத விஷயம் என்னென்னா, வெள்ளூர் போஸ்ட்டுன்ற ஒரு நேம் வந்து ஒரு ஒரு தடைக்கல். தடைக்கல் மீன்ஸ் பிஸ்னஸுக்கு தடைக்கல் இல்லை, அந்த ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு. இப்போ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லேயோ இருக்கிறவங்க வந்து ரெடியாக இருக்காங்க, என்னோட ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த வெள்ளூர் போஸ்ட்டுன்றதுனால அங்கே எப்படி சக்ஸஸ் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு கேள்வி வர்றதுனால அதுக்கு என்ன பிளான் பண்ணணுன்றது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அனதர் ஒரு இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து தமிழ்நாட்டில் பாதி இடத்துக்கு வந்து நம்மளுடைய பேப்பர் வந்து சென்றடையும். அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சக்ஸஸ் ஆகுன்ற நம்பிக்கையும் இருக்குது. நான் யார் கூட பேசுகிறவங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த துறையில் வந்து பல என் கூடயே ஒர்க் பண்ணவங்க, என்னால் இந்த துறைக்கு வந்தவங்க, இப்போ ரிட்டையர் ஆகிட்டு ஃப்ரீயாக இருக்காங்க, எல்லாமே ரெடியாக இருக்காங்க பண்ணுறதுக்கு. பட்டு கால சூழ்நிலை சரியாக வரணுன்றது மட்டும்தான் இதில் பெரிய ஒரு விஷயம். ஸோ அடுத்த அஞ்சாவது ஆண்டு போது கண்டிப்பாக வந்து நூறு பத்து ஊரில் இருந்து வெள்ளூர் போஸ்ட் இருக்கும். ஸோ இது இப்போ வந்திருக்கீங்க எல்லாருமே. இப்போ வந்து விமல் இந்த ஆரம்ப காலத்துலேருந்து என் கூட இருக்கார். அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும் என் கூட ஒர்க் பண்ணார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் என் கூட ஒர்க் பண்ணார். இப்போ வெள்ளூர் போஸ்ட் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்போ எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய முழு ஒத்துழைப்பு இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னும் வருங்காலங்களையும் நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது, கொடுப்பாரு. அதே மாதிரி செல்லப்பாண்டியன் ஒரு ஆறு மூணு மாதம் கழிச்சு வந்தீங்களா, அஞ்சாவது அஞ்சாவது இஷ்யூவில் வந்தார்.
இல்லை இல்லை அஞ்சாவது இஷ்யூல
ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு வந்தார்.
ஜனவரியில்.
இன்ன வரைக்கும் என் கூட எல்லா வித இது எதிர்பார்ப்புக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராமநாதன் பற்றி நான் சொல்லணும். ராமநாதன் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ராமநாதன் குகன் வந்து அறி அறிமுகமானாங்க. நியூஸ் பேப்பர் ஏஜெண்டாக அறிமுகமானாங்க. எக்கனாமிக் டைம்ஸ்லேருந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு பக்கம் நியூஸ் பேப்பர் ஏஜெண்டாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் எனக்கு வெல்விஷர், என் நண்பர்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அவங்கள இந்த நினைவு இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுன்றது முக்கியம். அதனால் அதே மாதிரி எங்கள் டிசைனர் இருக்கார். எங்கள் டிசைனரும் பக்கா ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஆள், முழு ஒத்துழைப்போட நல்லா பண்ணுறாரு. அப்புறம் சமீப காலமாக ஒரு ஒரு வருஷமாக நல்ல கண்ணு நல்ல கண்ணு அப்புறம் சுதர்சன் ரெண்டு பேருமே வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நல்ல முறையில் காப்பீஸ் கரெக்டாக ரீச் ஆகுது. ஸோ அவங்களுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இனி வருங்காலங்களில் வந்து இதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த விழாக்கள் தொடரணும், இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில். அதுக்கு உங்களோட முழு ஒத்துழைப்பும் எதிர்பார்க்குறேன். கிடைக்கின்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன்.